அந்த காலத்தில் வாழ்ந்த சீன மன்னர்களும் அவரது குடும்பத்தினரும் இறப்புக்கு பிறகான வாழ்க்கை குறித்து மிகவும் கவலைப்பட்டிருக்கிறார்கள். உயிரோடு இருக்கும்போது வாழ்ந்த சுகபோக வாழ்க்கைக்கு இறந்த பிறகும் இம்மியளவும் பங்கம் வந்துவிடக்கூடாது என்று நினைத்திருக்கிறார்கள். எனவே சீன மன்னர்கள், மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் உயிருடன் இருக்கும் போதே தங்களுடைய மேற்பார்வையில் தகுந்த வசதிகளோடு தங்களுக்கான கல்லறைகளை கட்டிக்கொண்டார்களாம். அவற்றை கல்லறை என்று கூட சொல்லாமல் இறப்புக்கு பிறகான வாழும் அரண்மனை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொன்றுமே மிகவும் பிரமாண்டமானது. உதாரணமாக சீனாவின் சாங் பேரரசை ஆண்ட பல்வேறு மன்னர்களின் கல்லறைகளை எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு கல்லறையும் சில ஏக்கர் பரப்பளவு கொண்டது. நிலத்திற்கு மேலாக ஓர் அரண்மனை, நிலத்திற்குள் ஒரு பாதாள அரண்மனை என்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. பூமிக்கு மேலும் கீழும் தலா 10 அடி உயரத்தில் எழுப்பப்பட்ட வலிமையான சுவர்கள், 4 பக்கங்களிலும் 4 தெய்வீக வாசல்கள், அவற்றை பாதுகாக்கும் கற்சிலை சிங்கங்கள். தீய சக்திகளை சிங்கங்கள் விரட்டி அடிக்கின்றன என்பது சீனர்களின் நம்பிக்கையாக இருந்திருக்கிறது. அந்த பகுதி எங்கும் பைன் மரங்கள். அந்த பைன் மரங்கள் ஆயுளை அதிகரிக்கும் சக்தியுடையவை என்றும் நம்பப்பட்டு வந்திருக்கிறது. அந்த பாதாள உலகில் மன்னர் நகர்வலம், நடைபயிற்சி செல்வதற்கு எல்லாம் தனித்தனி பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நிலத்திற்குள் சுமார் 30 மீட்டர் ஆழத்தில் நீல நிற செங்கற்களால் மன்னருக்கான கல்லறை கட்டப்பட்டிருக்கிறது. அருகிலேயே அரசிக்கான கல்லறை, மன்னர் குடும்பத்தினருக்கான கல்லறை, மந்திரிகளுக்கு தனியே கல்லறை, அழுகி மக்கி போகும் உடலோடு சேர்த்து ஏராளமான செல்வத்தையும் சேர்த்துதான் புதைத்திருக்கிறார்கள். விலை மதிப்பு மிக்க இந்த கல்லறைகளை கொள்ளையர்கள் நேசித்தார்கள். ஒரு கல்லறையை உருப்படியாக கொள்ளையடித்தால் வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம், உல்லாசமாக வாழலாம் என்று திட்டம் தீட்டி கொள்ளையடித்திருக்கிறார்கள். அகழாய்வு செய்வது என்றால் நிறுத்தி நிதானமாக தோண்டலாம். இவர்கள் கொள்ளையர்கள். அத்தனை ஏக்கர் பரப்பளவில் மன்னருடைய உடல் எங்கே புதைக்கப்பட்டிருக்கும் என்று கணக்கிட்டு நேரம் பார்த்து தோண்டி இறங்கி செல்வத்தை வேண்டுமென்றே கொள்ளையடிப்பதற்குள் அப்பப்பா மூச்சு திணறிவிடும் அல்லவா? மன்னர்களுக்கும் இந்த கொள்ளையர்கள் தான் பெரிய சவாலாக இருந்திருக்கிறார்கள். பார்த்து பார்த்து செதுக்கும் கல்லறையை யாரோ கொள்ளையர்கள் வந்து தோண்டி கொள்ளையடித்து விட்டு போனால் அது எவ்வளவு பெரிய அவமானம். மன்னரது ஒட்டுமொத்த புகழுக்கும் களங்கமல்லவா? அது தவிர அவர்களது நம்பிக்கையின்படி இறப்புக்கு பிறகான வாழ்க்கையும் பாதிக்கப்படும். எனவேதான் சீன மன்னர்கள் தங்களுடைய கல்லறையை ஏகப்பட்ட ரகசியங்களோடு யாருமே எளிதில் அணுக முடியாதபடி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 1974 சீனாவின் சென்சி மாகாணத்தில் சியான் நகருக்கு 30 கிலோமீட்டர் வெளியே யாங்சிவா என்பவரும் அவரது சகோதரர்களும் கிணறு வெட்ட நிலத்தை தோண்டினார்கள். அந்த பகுதிக்கு சற்று தள்ளிதான் மன்னர் சின்சி ஹுவாங்கின் கல்லறை அமைந்திருந்தது.
சின்சி ஹுவாங் கிமு 3ஆம் நூற்றாண்டில் சீனாவின் சின் மாகாணத்தை ஆட்சி செய்தவர். சிதறி கிடந்த சீன மாகாணங்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து பேரரசாக உருவாக்கியவரும் இவர்தான். சீனாவின் முதல் பேரரசராக கிமு 221 கிமு 210 வரை ஆட்சி செய்தவர் இந்த மன்னர்தான். சீன பெருஞ்சுவர் இவர் காலத்தில் தான் கட்ட ஆரம்பிக்கப்பட்டதாம். அந்த விவசாயிகள் நிலத்தை தோண்ட தோண்ட சில மீட்டர் ஆழத்தில் சுட்ட செங்கற்கள் கிடைத்தன. சில பழைய அம்புகளும் கிடைத்தன. சுட்ட செங்கற்களை ஊர் மக்கள் தலைக்கு வைத்து படுக்க எடுத்துச் சென்றார்கள். பழைய அம்புகளை அந்த சகோதரர்கள் ஓரிடத்தில் கொடுத்து காசாக்கிக் கொண்டார்கள். விஷயம் அங்கும் இங்கும் பரவியது. தொல்பொருள் துறையினர் அந்த அம்புகளையும் சுட்ட செங்கற்களையும் பார்த்துவிட்டு அந்த இடத்தை தேடி வந்தார்கள். அந்த இடத்தை கவனமாக தோண்ட ஆரம்பித்தார்கள். சில அடிகள் ஆழத்தில் டெரகோட்டா என்ற மண்ணால் செய்யப்பட்ட மனித உருவம் ஒன்று கிடைத்தது. அருகிலேயே இன்னும் சில உருவங்களும் கிடைக்கத் தொடங்கின. தோண்டும் பணி விடிய விடிய பல நாட்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. சுமார் 8000 டெரகோட்டா மனிதர்களும் பல வரலாற்று உண்மைகளும் மர்மங்களும் வெளிவரத் தொடங்கின. மன்னர் சின்சி ஹுவாங்குக்கு தன் கல்லறை குறித்த கனவுகள் சிறு வயதிலேயே ஆரம்பித்து விட்டன. தனது 13வது வயதில் சின் மாகாணத்தின் மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்ட சின்சி ஹுவாங் அப்போது முதலே தனக்கான பிரம்மாண்டமான கல்லறையை கட்டும் வேலையை ஆரம்பித்து விட்டார். நிபுணர்கள் குழு மாய்ந்து மாய்ந்து திட்டம் போட்டது. நிலத்தின் மேல் மன்னர் எப்படிப்பட்ட வசதிகளை அனுபவிக்கிறாரோ அவை எல்லாம் நிலத்தின் கீழ் அமைக்கப்படும் அரண்மனையிலும் இருக்கும்படியாக கட்டமைத்தார்கள். மன்னர் யார் யாருடன் வாழ்கிறாரோ, யாரெல்லாம் மன்னரை சார்ந்து இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருமே நிலத்திற்கு அடியிலும் தம் சேவைகளை தொடரும்படியாக வசதி செய்தார்கள். மன்னரை சேர்ந்தவர்கள், மந்திரிகள், படைவீரர்கள் எல்லோருமே அவர்களது உருவத்திலேயே டெரகோட்டா பொம்மைகளாக உருவாக்கப்பட்டார்கள். அவர்கள் என்ன உயரத்தில் இருக்கிறார்களோ அதே உயரத்திலேயே அவரது பொம்மைகளும் உருவாக்கப்பட்டன. அதாவது மன்னர் இறந்த பிறகு வேறு உலகத்திற்கு சென்று அந்த ராஜ்யத்தை ஆள ஆரம்பித்த பின்னர் அந்த உருவங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பெற்றுவிடும் என்பது அவர்களது நம்பிக்கையாக இருந்திருக்கிறது. இது தவிர கல்லறையின் அமைவிடத்தை சுற்றிலும் ஆயுதம் ஏந்திய வீரர்களின் தளபதிகளின் பொம்மைகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. அதாவது கொள்ளையர்களோ எதிரிகளோ மன்னரது கல்லறையை தாக்க வந்தால் அந்த களிமண் வீரர்கள் பாதுகாப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த கல்லறை கட்டுவதற்கான ஒட்டுமொத்த பணிகள் முடிய சுமார் 36 வருடங்கள் பிடித்தன. கட்டுமான பணியில் மொத்தம் 7 லட்சம் கைதிகள், அடிமைகள் ஈடுபடுத்தப்பட்டார்கள். உலகின் மிகப்பெரிய கல்லறைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அது வெறும் கல்லறை மட்டுமல்ல, சின்சி ஹுவாங் ஆண்ட தலைநகரமான சியான்யங்கின் மாதிரி நகரே மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருக்கிறது என்பது அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவும் உள்நகரம் சுமார் 2.5 கிலோமீட்டர் பரப்பளவும் வெளிநகரம் சுமார் 6.3 கிலோமீட்டர் பரப்பளவும் விரிந்து காணப்பட்டது. உள்நகரத்தின் தென்மேற்கில் அரசரின் கல்லறை அமைக்கப்பட்டுள்ளது. டெரகோட்டா மனிதர்கள் மட்டுமின்றி குதிரைகள், அவை பூட்டப்பட்ட ரதங்கள், ஆயுதங்கள், கலைப்பொருட்கள் இப்படி ஏகப்பட்ட பொருட்களும் அகழாய்வில் கிடைத்திருக்கின்றன. இதுவரை சின்சி ஹுவாங்கின் கல்லறை நகரம் முழுமையாக தோண்டி எடுக்கப்படவில்லை. இன்னமும் பூமிக்குள் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்திருக்க வாய்ப்பிருக்கிறது.
இதுவரை உலகில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் சின்சி குவாங் கல்லறை நகரம்தான் மிகப்பெரிய ஒரு அகழாய்வு கண்டுபிடிப்பு. மீண்டும் இது போன்ற வீடியோவை பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.